மா மா.
இந்தா வந்துட்டான்ல, வந்தோனி பொண்டாட்டிய பத்தியே பேசுவான். இன்னைக்கு வரட்டும், அவனா நானான்னு பாத்து போடுறேன்.
அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே வரேன், ஒரு சத்தம் கொடுக்குறியா பாரு.
என்னடா வரும்போதே ஒரு பாட்டுக்கு கத்திக்கிட்டே வர்ற?
ஏமா ஏன் கோவப்படுற?
கோவப்படாம ஈன்னு வச்சுட்டே நிப்பாங்களோ?
சரி நீ சமையல பாரு. தாய் கிழவிக்கு மூடு சரியில்லை, அப்படியே கிளம்பிடுறதா நமக்கு நல்லது.
லேய்
போச்சுடா. என்னம்மா?
என்ன அங்க இருந்து வரையில ஒரு வாட்டுக்கு பாஞ்சுக்கிட்டு அம்மா அம்மான்னு வந்தவன் நீ வாட்டுக்கு போற, என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்லம்மா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா என்னன்னு கேட்க வந்தேன். வயிறு பசிக்குது.
அவ்வளவுதானே மக்கா, நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். இந்தா ஒரு 10 நிமிஷம் போய் உட்காரு போ, குழம்பு மட்டும் சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன்.
எதுக்குமா? இருக்கிறத போட்டா சாப்பிட போறேன், எதுக்கு சூடு பண்ணிட்டு இருக்கிய?
இல்ல மக்கா, நீ மதியமும் சாப்பிட வரல பத்தியா, அதுக்குத்தேன்.
அப்பா வந்துட்டாங்களா?
வந்துட்டாவ மக்கா, அவங்க சாப்பிட்டாவ, உறங்கவும் போயாச்சு.
படுத்துட்டாங்களோ? சரிம்மா, நல்ல வேலைக்கு எதையோ சொல்லி சமாளிச்சாச்சு. இது இப்ப எப்படி கேக்குறது அம்மாட்ட?
பாவம் புள்ள பசியோடி வந்திருக்கு, அது தெரியாம நம்மளும் மூஞ்ச காட்டியாச்சு.
கேட்டா எங்க அம்மா திட்டும், கேக்கலனா அவ திட்டுவா. என்ன பண்றது இப்ப? அப்பாட்ட சொல்லி இந்த விஷயத்த ஆரம்பிக்கலாம்னா அவங்க வேற தூங்க போயிட்டாங்க. இப்ப எப்படி நான் அம்மாட்ட இதை ஆரம்பிப்பேன்? ஆரம்பிச்சாலே கத்துவா.
டே தம்பி இந்தாடே சாப்பிடு.
அம்மா நீ சாப்பிட்டியா?
அப்பாவுக்காக காத்து கிடந்தேன், அவர் வந்துட்டாரு. சரி நீ வரியோ என்னமோ, இல்ல உன் பொண்டாட்டி வீட்டுல இருக்கியோ என்னமோன்னு குழம்பு சூடு பண்ணான்னு பார்த்தேன். அப்பதான் நீ வந்த.
ஓ, அப்ப நீ நான் வந்துட்டேங்கிறதுக்காக குழம்பு சூடு பண்ணல, சாப்பிட்டு கீப்பிட்டு முடிச்சுட்டு வீணா போயிடக்கூடாதுன்னு சூடு பண்ண.
அப்படி சொல்ல முடியாதுடா, நீ வருவியா இல்லையான்னு ஒரு போன் கூட பண்ண மாட்டேங்கிற.
சரி உட்காரு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
உன்கிட்ட சௌரியமா உட்காந்து பேசலாம் எனக்கு நேரம் இல்ல, மணியாச்சு, நான் மாத்திரை போட்டு போய் படுக்கணும். எனக்கு முடியலன்னா யாரு பாப்பா?
அதானே பார்த்தேன், எங்கடா உக்காந்தா இவன் பொண்டாட்டிய பத்தி பேசுவான், புள்ளைய பத்தி பேசுவான்னு ஓடுற.
டேய் வார்த்தையை அளந்து பேசு, நான் எதுக்குடா உன்கிட்ட ஓடணும்?
சரிம்மா உன் பேச்சுக்கே வர்றேன், இப்ப ஏன் ஓடுற சொல்லு.
எனக்கு மாத்திரை போடணும், மணி ஆகுது.
போய் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு போட்டா ஒன்னும் ஆகாது.
இப்போ உனக்கு என்ன சொல்லணும்?
என் பொண்டாட்டி பிள்ளைய நான் எப்ப கூட்டிட்டு வரணும் அத சொல்லு.
அது ஓம்பாடு உன் பொண்டாட்டி பாடு.
இதுல நான் சொல்ல என்ன இருக்கு?
போடா. நீ பேசுறதும் ஒன்னும் சரியில்லை பாத்துக்க. நானும் டெய்லி கேக்குறேன், நீயும் டெய்லி உன் சௌரியத்துக்கு எதையாவது ஒண்ணு வம்ப வளர்த்துட்டு போயிட்டு இருக்க. இது ஒண்ணு எனக்கு சரியா படல மனசுக்கு.
என்ன பண்ணிருவீரு?
நீ இப்படியே போயிட்டு இருக்கியா இருக்கும், நான் அப்புறம் ஏதாவது ஒண்ணு முடிவெடுக்க வேண்டியதா இருக்கும் பாத்துக்க.
அப்படி வேற கொம்ப நல்லா சீவி விட்டுருக்கா. என்ன முடிவு எடுப்பீரு?
பார், நானா எதுவும் சொல்லல. நீ சொன்னீனா நான் உங்களை எப்ப கூட்டிட்டு வரணுங்கிறத சொல்லிட்டு கூட்டிட்டு வருவேன். நீங்க கூட போ தேவையில்ல, நானே போய் கூட்டிட்டு வந்துக்கிறேன்.
இல்லையாக்கும்?
இல்லையாக்கும், நான் தனியா ஒரு வீடு எடுத்து அங்க கூட்டிட்டு போய் என் பொண்டாட்டி பிள்ளைய வச்சு பாத்துப்பேன். அப்புறம் குடும்பம் பிரிஞ்சிச்சுன்னு வருத்தப்படக்கூடாது.
ஏலே இங்க வாரு, நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. நீ தனி குடுத்தன வையி, நீ ஒன்னா குடுத்தன வையி, அது உன் பாடு. இதுக்கு மேல உன் பொண்டாட்டிய பத்தி என்கிட்ட பேசக்கூடாது, அவ்வளவுதான்.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
ஏலே அக்கம் பக்கத்துல போய் பாரு, படிக்காத பயலா இருந்தாலும் எப்படி கட்டிட்டு வந்திருக்காங்கன்னு. 50 பவுன் 100 பவுன் போட்டு கட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. இவங்க ஒரு வளகாப்பு கூட நடத்தல.
அதுக்கு என்னம்மா, அவங்களுக்கு இருக்கு போடுறாங்க, இவங்க வீட்டுல இல்ல போடல. பொண்ணு கொடுத்ததே பெருசுமா.
சரில, நான் உன் பேச்சுக்கே வரேன். ரொம்ப பெருசா செய்ய வேணாம். அவங்க வசதி பத்தாதவங்க நம்ம தெரிஞ்சுதான் பொண்ணு எடுத்தோம். ஆனா நம்ம சொந்தக்காரவிய அவங்க சொந்தக்காரவிய எனக்கு ஒரு 50 பேரு 100 பேரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டிருக்கலாம்ல.
ஏமா அவங்களால முடிஞ்சிருந்தா அவங்க செய்ய மாட்டாங்களாமா? என்னம்மா நீ பேசுற? ஏமா அவங்கதான் நம்ம வீட்டை மட்டும் கூப்பிட்டு செய்யறேன்னு தானேம்மா சொன்னாங்க.
என்ன இதுக்குள்ள செய்யணும், என்ன இதுக்கு செய்யணும்னு கேக்குறேன். நம்ம என்ன சொந்த பந்தம் இல்லாதவியலா இல்ல ஆலம்பு இல்லாதவியலா?
நல்லா யோசிச்சுக்கோ. எனக்கு பொண்ணு கொடுக்க யாரும் ரெடியா இல்ல. எத்தனை வருஷம் பொண்ணுக்காக அலைஞ்சிங்கன்னு மட்டும் யோசிச்சுக்கோங்க. வயசு வித்தியாசம் பார்க்காம கொஞ்சம் கூட யோசிக்காம பரவாயில்ல ஃப்ரெண்டுங்கிற ஒரே முறைக்கு போய் பொண்ணு கேட்டு கொடுத்துருக்குறாங்க. பார்த்து நடந்துக்கங்க. சரி, நீ எதுவும் பேச கூட வேணாம். அப்பா வச்சு நான் எல்லாம் பேசிக்கலான்னு பார்த்தா அவரு உன் பேச்ச கேட்டுக்கிட்டு ஒண்ணும் சொல்லாம இருக்கிறாரு. எம்மா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு போற.
ஆவாத பேச்ச பேசிக்கிட்டு உக்காந்துரு. எனக்கு என்ன, எனக்கு மணியாகுது, மாத்திரை போடணும்.
சீ, இவங்கெல்லாம் என்ன மனுஷங்கன்னு தெரியல.
ஏங்க, சிந்து சொன்னதெல்லாம் நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லைங்க?
ஆமாடி, எனக்கும் மனசே ஆகல. மைண்ட் ஃபுல்லா அங்கதான் இருக்கு.
யாருங்க?
உங்க அண்ணன் தாண்டி ஃபோன் பண்றான், என்னன்னு தெரியலையே, இந்த நேரத்துல கூப்பிடுறான்.
பேசுங்க.
அட்டன் பண்ணுங்க, என்னன்னு தெரியல.
ஹலோ, சொல்லுடா. என்ன இந்த நேரத்துல கூப்பிட்டுருக்க? எதுவும் முக்கியமான விஷயமா என்ன? மச்சான், ஒரு முக்கியமான விஷயம்டா. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நாளைக்கு நைட்டுக்குள்ள எனக்கு ஒரு வீடு வேணும். நாளான்றைக்கு நான் என் பொண்டாட்டி புள்ளைய கூட்டிட்டு வரணும். அதுக்கு நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். இல்ல, எனக்கு புரியல, வீடு பார்க்கணுமா? ஆமாண்டா, கண்டிப்பா வீடு பார்த்தே ஆகணும். நானும் 3 மாசமா சொல்றேன், அம்மா காதுலயே வாங்க மாட்டேங்கிறாங்க.
என்னவாங்க?
இருடி ஒரு நிமிஷம். மச்சான், கொஞ்சம் பொறுமையா இருடா, அம்மாட்ட பேசி பாரு. டேய், அதெல்லாம் வேணும் வேணுங்கிற அளவுக்கு பேசி பார்த்தாச்சுடா. இப்ப கூட நான் அவ்வளவு தூரம் பேசுறேன், எங்க அம்மா காதுலயே வாங்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப அகராதி பேசுறாங்க. அட்லீஸ்ட் இன்னைக்காவது அவங்க மனசுல என்ன இருந்துச்சுனாவது சொன்னாங்களே. என்னவா, என்ன சொன்னாங்க? தர்ஷினி அவ வீட்ல இருந்து ஒரு சீரும் கொண்டுட்டு வரலையா, அவ வளைகாப்பும் பண்ணலையா அவங்க வீட்ல அப்படின்னு சொல்லி இப்பதான்டா சொல்லிட்டு போறாங்க. அதான் மனசே கேட்கல. சரி உன்கிட்ட சொல்லி வச்சோம்னா நாளைக்கு நீ போகும்போது ஏதாவது அரேஞ்ச் பண்ணுவேன்னு நினைச்சேன். அப்படியாடா சொன்னாங்க அம்மா? ஆமாண்டா. ஏன் உனக்கு பொண்ணு கேட்டு ஊர் ஊரா சுத்துனாங்களே வருஷ கணக்குல, அப்பெல்லாம் உங்களுக்கு அது தெரியலையாமா? அவங்க வீட்டு வாசப்படி ஏறி பொண்ணு கேட்டாங்களே, அப்பெல்லாம் உங்களுக்கு அது தெரியலையாமா? இன்னைக்கு உனக்குன்னு ஒரு வாரிசை பெற்று வச்சிருக்கிறா, அதுவும் ஆம்பளை புள்ள, மகாராணி மாதிரி வாழ வைக்காம தேவையில்லாம பேசிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
ஏங்க என்னாச்சுங்க?
அதான் பாரு மச்சான். இருடி, நீ வேற.
எதுவும் பிரச்சனையாங்க?
டேய், நீ ஒன்னும் வருத்தப்படாதடா, பாத்துக்கலாம். என்ன, நான் இதை உன் தங்கச்சிட்ட சொல்லி எப்படியாவது அவங்க அம்மாட்ட பேச வைக்கிறேன். நீ ஒன்னும் வருத்தப்படாத. என்ன, அதுக்கும் மீறி முடியலன்னு அவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா நம்ம தனியா வீடு பாத்துக்கலாம். நீ ஒன்னும் வருத்தப்படாத. சரி மச்சான், வைக்கிட்டா? பாய்டா.
ஏங்க என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குறேன், எதுவுமே சொல்லாம இருக்கீங்க.
ஏண்டி போன்ல பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதுல, குறுக்க குறுக்க எதுக்கு பேசுற? பேசி முடிச்சுட்டு சொல்ல மாட்டேனா?
இல்லைங்க, எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு, என்னவோ ஏதோன்னு, அதனாலதான் கேட்டேன்.
சரி, உங்க பெரியம்மா ஏண்டி இப்படி இருக்காங்க?
பெரியம்மாக்கு என்னாச்சு?
ரொம்ப பதறாதடி, நீ பதற அளவுக்கு உங்க பெரியம்மாக்கு ஒண்ணும் இல்ல. உங்க பெரியம்மாவால உங்க அண்ணனுக்கு தான் கஷ்டம்.
என்னங்க என்னன்னு சொல்லுங்க. இப்படி நீங்க பாட்டுக்கு பேசி வளர்த்துக்கிட்டே போறீங்க பேச்ச.
உங்க அண்ணன் அவங்க அண்ணியையும் குழந்தையும் கூட்டிட்டு வரணும்னு கேட்டிருக்கான். அதுக்கு உங்க பெரியம்மா வந்து இவ்வளவு நாளா எதுவுமே பேசாம இருந்திருக்காங்க. இன்னைக்கு தான் அவங்க வாயை திறந்து சொன்னாங்களாம் என்ன பிரச்சனைன்றது.
என்னவா?
வரதட்சணை பிரச்சனையா. அந்த பொண்ணு வரும்போது எதுவுமே கொண்டுட்டு வரலையா. இப்ப வந்து வளகாப்பும் நடத்த முடியலையா, நடத்த முடியலையா இல்ல நடத்தலையா. அதை இப்ப பிரச்சனையா பண்ணிட்டு இருக்காங்க குழந்தை பெற்றதுக்கு அப்புறம்.
பெரியமாக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே கிடையாது.
அதை சொல்லு.
சரி, அண்ணன் என்னமோ வீடு வீடுன்னு பேசிட்டு இருந்தா?
அதான், அதனால அவங்க வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு ஏதோ சொல்லியிருப்பான் போல. 5 மாசம் ஆயிடுச்சுன்னு அவங்க முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்கனால தனியா வீடு பாரு, வீடு பார்த்து நான் தனி வீடு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றான் அவங்க அண்ணன்.
ஏங்க அதெல்லாம் வேணாங்க, நீங்க எதுவும் அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க. நான் எங்க அம்மாட்ட சொல்லி பெரியம்மாட்ட பேச சொல்றேன். இல்லைன்னா நானே நாளை காலைல போய் பேசுறேன்.
அது சரி. காலையில நான் வேலைக்கு போகும்போது நீயும் வா, உங்க பெரியம்மா வீட்டுல இறக்கி விடுறேன். அவங்க கொஞ்சமாவது புத்தி சொல்லி புரிய வை.
நீங்களும் வரீங்களா?
நான்லாம் வந்தேன்னு வையி, நல்லா நறுக்கு நறுக்குன்னு கேட்டு விட்டுருவேன். அவன் எப்படி வளர்ந்தான், எப்படி இருந்தான், எப்படிலாம் பொண்ணுக்காக அலைஞ்சாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நானும் அவனும் சின்ன பிள்ளைல இருந்து ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு பொண்ணெல்லாம் அவனுக்கு கிடைச்சதே ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் உங்க பெரியம்மா குணமெல்லாம் தெரிஞ்சு கொடுத்துருக்காங்க பாரு, அதுவே ரொம்ப பெரிய விஷயம்.
அதுவும் சரிதான்.
நீ ஏண்டி அதுக்கு தலையை தொங்க போட்டுட்டு உட்காந்துருக்க?
இல்லைங்க, நீங்க என்னை எவ்வளவு சூப்பரா பாத்துக்கிறீங்க. கம்பேரிட்டிவ்லி சிந்து தர்ஷினியை விட நான் எவ்வளவு சூப்பரா ஜாலியா இருக்கேன் தெரியுமா? உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா எங்க ஃபேமிலில வாழ வந்த பொண்ணு வாழ விடாம இப்படி பண்றாங்களே, அதாங்க எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குங்க.
ஏய் காவியா, நீ ஏண்டி அதுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்க? நாளைக்கு தான் போய் பேசுறேன்னு சொல்லிட்டல, ஃப்ரீயா விடு, பாத்துக்கலாம்.
ச்சே, சிந்து தான் இவ்ளோ கஷ்டப்பட்டிருக்கான்னா தர்ஷினியும் இவ்ளோ கஷ்டப்படுறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏ லூசு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நாளை காலைல எல்லாம் மாறிடும் சரியா? இன்னைக்கு மாதிரி எல்லா நாளும் இருக்காது. சரி, அதான் சிந்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லையடி, அவதான் நல்ல மாதிரியா மாறிட்டாளே. ராகுல் கிட்ட நான் பேசுறேன் சரியா? ஒண்ணும் வருத்தப்படுற மாதிரி இருக்காது. நீ எதையும் போட்டு மனசு குழப்பிக்காத.
ம்.
சரி படுக்கலாமா?
நீங்க படுங்க, நான் அம்மாக்கு ஒரு கால் மட்டும் பேசிட்டு வந்துடுறேன்.
சரி பேசிட்டு வா. அப்ப இப்போதைக்கு வரமாட்டேன், நான் படுக்கிறேன்.
ஹலோ அம்மா.
ஆரம்பிச்சாச்சா? எப்படியும் இன்னும் ஒரு மணி நேரம் ஓடும் இந்த கதை. காதை புத்திட்டு நம்ம தூங்க வேண்டியதான்.
ஆ, ஒரு முக்கியமான விஷயமா, அதனாலதான் ஃபோன் பண்ணேன். ஏம்மா பெரியம்மா இப்படி இருக்கு?